Hi friends, welcome to VN's ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சைதாப்பேட்டை ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச நரசிம்ம பெருமாள் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமானுஜர் புஷ்கரணி தெப்போத்சவம் வந்து வர புதன்கிழமையிலேருந்து நடக்க இருக்குது. ஸோ இந்த தெப்போத்சவம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 நாட்கள் வந்து நடைபெறுது. ஸோ என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 29/1/25 தேதி புதன்கிழமை பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிக்கு வந்து பெருமாள் வந்து தெப்பத்தில் எழுந்தருள்றாரு. ஸோ 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராமானுஜர் புஷ்கரணியில் வந்து தெப்போத்சவம் நடைபெறுது. அதுக்கு அன்னைக்கு வந்து சிறிய மாட வீதி வழியாக பெருமாள் வந்து கோவிலுக்கு எழுந்தருள்றார். அதுக்கு ரெண்டாவது நாள் தெப்போத்சவம் பார்த்தீங்கன்னா 30/1/25 வியாழக்கிழமை சக்கரவர்த்தி திருமகன் ஸ்ரீ ராமர் அலங்காரத்தில் வந்து பெருமாள் வந்து எழுந்தருள்றாரு. 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஸ்ரீ பெருமாள் தெப்போத்சவத்தில் எழுந்தருந்து சிறிய மாட வீதி வழியாக வந்து எழுந்தருள்றாரு. ஸோ இது என்னன்னைக்குன்னு திருப்பி சொல்கிறேன். வர புதன்கிழமை 29, வியாழக்கிழமை 30, வெள்ளிக்கிழமை 31 ஆகிய 3 நாட்கள் வந்து நம்ம சைதாப்பேட்டை ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச நரசிம்ம பெருமாள் கோயிலில் தெப்போத்சவம் நடைபெறுது. ஸோ நீங்கள் தவறாமல் வந்து கலந்துக்கணுன்ற சொல்ல. இன்னொரு முக்கிய குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் சுவாமி வந்து நம்மளோட சைதாப்பேட்டை பிரசன்ன வெங்கடேச நரசிம்ம பெருமாள் கோயிலில் வந்து எழுந்தருள்றாரு. ஸோ இது பண்ண இந்த ஈக்காட்டுத்தாங்கல் உற்சவம்ன்றது வருஷ வருஷம் வந்து ஒரு முறை வந்து பெருமாள் வந்து ஈக்காட்டுத்தாங்கல்ல இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் திருமஞ்சனம் முடிச்சு நம்ம பிரசன்ன வெங்கடேச நரசிம்ம பெருமாள் கோயிலை எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தரும் விசேஷம் வந்து பல ஆண்டுகளாக நடந்துட்டு வருது. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா வர ஞாயிற்றுக்கிழமை 2/2/2025 மாலை 4 மணிக்கு திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் வந்து எழுந்தருள்றாரு. ஸோ அதையும் நீங்கள் கண்டுக்கலைங்க. Thank you for வாட்சிங்.